பணத்துல ரொம்பவே செல்வாக்கானவரோட பையன் சின்ன வயசுலயே தொலைஞ்சு போயிருப்பான். அந்த பையனுக்கும் இந்த சொத்துல சரி பங்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிச்சைக்காரனை கூட்டிட்டு வந்து அந்த பையன் போல நடிக்க வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த செல்வாக்கானவருக்கு ஒரு பெரிய ஃபேமிலி இருக்கும். அதுல இருந்து அவரோட ஒரு பொண்ணு மட்டும் இவன் உண்மையானவனா இல்லையான்னு பாக்குறதுக்காக வராங்க. இவங்க சில கேள்விகளை கேட்க அதுக்கு அவங்க ஏர்பாட்ஸ் வழியா எல்லா பதிலையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. ஒரு நாலு சின்ன பசங்க போட்டோ வச்சுட்டு இதுல உன்னோட சின்ன வயசு போட்டோ எது கண்டுபிடின்னு சொல்ல அந்த பித்தலாட்ட கும்பலுக்கும் ஆன்சர் தெரியாதனால நம்ம ஹீரோ ஏதோ ஒரு போட்டோவை கை காட்டி விட்டுறான். பார்த்தா அந்த ஆன்சர் கரெக்டா இருக்கிறதுனால இவனோட பேர்லயும் சொத்துல பங்கு பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அந்த உண்மையான பையனோட ஆவி வந்து இவங்கிட்ட இது போலதான் என்னை சொத்துல பங்கு பிரிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க, கடைசியில என்னை இவங்களே கொன்னுட்டாங்கன்னு சொல்றான். இதையெல்லாம் கேட்டு பயந்து போய் எங்க நம்மளையும் கொன்னுடுவாங்கன்னு நம்ம ஹீரோவும் விசாரிக்கிறதுக்காக வந்த அக்கா கிட்ட நான் உண்மையான பையெல்லாம் கிடையாது, என்னை இவங்க நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லிடுறான். அதை கேட்டுட்டு அந்த அக்காவே வந்து இவன் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடந்திருக்குன்னா சொத்தை பிரிக்கும் போது அந்த அனாதை பையனோட பங்கையும் சேர்த்து வாங்கிக்கலான்னு அந்த அக்கா தான் இந்த பிளானையே போட்டிருப்பாங்க.